அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொருந்தி வரும். ஏன்னா இவங்க கோபக்காரங்க தான், ஆனால் ரொம்ப நம்பிக்கையானவங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. எப்பயுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சீக்கிரமாக போய் பழக மாட்டாங்க. கொஞ்சம் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய தன்மையை பொறுத்து அதற்கேற்ப அவங்களா இருப்பாங்க. எதையுமே அரைக்குறையாக கற்றுக்கிறது அப்படிங்கிறது உங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். ஏன்னா அரைக்குறை அறிவு ஆபத்து அப்படிங்கிறத அறிந்தவங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும், புதிதாக ஒரு உறவை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் கூட அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பழகக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் என்பதால் கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். கடல் நீரை போல் இவங்களுடைய மனம் ரொம்ப ஆழமாக இருக்கும். மர்மமானவங்க அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் இவங்கள சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மன அழுத்தம், குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் வெறித்தனமானவங்க அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப வேகமாக எல்லாத்தையும் பார்க்கணும், வேலை நடைபெறணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்களாம் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையும் முழுமையாக கற்றுக்கிட்டு அதற்கேற்ப செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிக ராசி அன்பர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ விருச்சிக ராசி அன்பர்கள் உறவுகள் வகையிலையோ யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் முப்பது நாட்களுமே வேலையிலையும் வியாபாரத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுற்றி இருப்பவங்க எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. உங்களுடைய நண்பர்களாகட்டும், உங்களோட பணிபுரிபவர்களாகட்டும், உங்களுடைய உறவுகளாகட்டும், எல்லாருமே எல்லார் மூலியமாகவே நல்ல ஒரு நன்மை நிறைந்த, அதாவது எல்லாத்தோடைய உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி இருந்த உங்களுடைய மனநிலை இப்போ உறவுகளோடு இணைந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு ஆரம்பமாகும். அதே மாதிரி காலையில் வீட்டில் இருந்து கிளம்பும்போது இரவு திரும்பும் போதும் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது பொதுவாகவே நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் எப்பவுமே வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் அல்லது இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சண்டை இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. பெரியவங்களை ரொம்ப மரியாதையோடு நடத்துவீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க எல்லாத்தோடைய விஷயத்தையும் அலசி ஆராயக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் விட்டுருவீங்க. அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த மாதம் முழுவதுமே எப்பவுமே வந்து நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விருச்சிகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் இந்த மாசி மாதம் முப்பது நாட்களுமே ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு கூட மறுமணம் போன்ற நல்ல விஷயம்லாம் இந்த டைமு நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா விளையாட்டுத்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். உங்களுடைய தைரியமும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. தைரியமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு. சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு நல்ல ஒரு நிலை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களும் சக உறவுகளும் உங்களுக்கு இந்த டைமு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தலைமையிலிருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
புதிய தொழில் தொடங்குறது, புதியதாக சொத்து வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். முருகன் வழிபாடு சிறந்ததாக அமையும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய பாதையை நீ இனி நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அந்த புதிய பாதை உங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பண வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் கூட எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த டைமு கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம் வாங்குவதற்கான யோகமும் புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. கடனாக கேட்ட பணம் கூட இந்த டைமு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். பொது தேர்வுலையும் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு இந்த டைம் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கோமதி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் தைரியமும் துணிச்சலும் இந்த டைம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மூன்றும் இருக்கிறதுனால இந்த மாதம் ரொம்ப முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படையாக தெரியும். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீங்க. தடைப்பட்ட வேலையை கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால, அதுவும் ராசியை பார்ப்பதனால அவருடைய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்ப்பதனால உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குருவோட பார்வையும் அங்கு உண்டாவதுனால வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவரையிலும் போராடிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வெற்றியை நோக்கி பயணிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலக பணியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் குறையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். சக குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பணிபுரிகிற இடத்துலையும் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். Thank.